இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸ் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க.
இன்று முதல் நம்ம வேற ஒரு புது புத்தகத்தை பற்றி தெரிஞ்சுக்க போறோம். புத்தகத்தின் பெயர் பழங்களே நலன் தரும். இந்த புத்தகத்தின் மூலமாக நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய எல்லா விதமான பழங்களை பற்றியும் அதனுடைய நன்மைகளை பற்றியும் நம்ம பார்க்க போறோம். இது எந்த வகையில நம்ம உடலுக்கு நன்மை செய்கிறது என்று நம்ம இந்த புத்தகத்தின் மூலமாக தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த புத்தகத்தின் மூலமாக இன்னொரு ஒரு தகவல், இந்த பழங்களை வைத்து மட்டுமே ஒரு இயற்கை மருத்துவர் தன்னுடைய கிளினிக்கில் எத்தனையோ ஏராளமான குணப்படுத்த முடியாது என்று சொன்ன, சாகும் வரை மருந்துகள் சாப்பிட வேண்டும் என்று சொன்ன நோய்களை குணப்படுத்திக் கொண்டிருக்கிறார். எத்தனையோ மக்கள் இயற்கை மூலமாக பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இது எங்க இருக்கு அப்படின்னா, கோயம்புத்தூரில் மருதமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை மருத்துவமனை. ஆனா அந்த இடத்துல வந்து நம்ம பேஷண்ட் போல இருக்க மாட்டோம். ஒரு வெக்கேஷனுக்கு போன மாதிரி நம்ம அந்த இடத்துல இருக்கலாம். அவ்வளவு சுதந்திரமாக இருக்கலாம். அங்க நம்ம நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். நம் உடலை ஆரோக்கியப்படுத்திக் கொள்ளலாம். நம்முடைய நோய்களை குணப்படுத்திக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் அந்த இடம். அதை பற்றி நான் எல்லா தகவல்களையும், அவர் யார், அவருடைய பெயர் என்ன, அவருடைய தொலைபேசி எண், அந்த முகவரி எல்லாவற்றையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் இணைத்திருக்கிறேன். உங்களால் முடிந்தவரை இதை எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ, தொலைபேசி எண்களையும் அவருடைய தொடர்புகளையும் கொடுக்க முடியுமோ கொண்டு போய் சேர்க்க வேண்டும். யாரெல்லாம் இதனால் பயனடையுமோ பயனடைய வேண்டும். அங்கு போய் கற்றுக்கொண்டு வந்தவர்கள், அங்கு போய் சுகமாகி வந்தவர்கள் இனி ஒரு நாளும் ஆங்கில மருத்துவத்தையோ ஆங்கில மருந்துகளையோ நம்பி வாழ மாட்டார்கள் என்பதை 100% அல்ல, அதற்கு மேலும் உறுதியாக சொல்ல முடியும். அங்கு போன பின்புதான் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. நான் உடற்பயிற்சி ஆசிரியராக வேலை செய்து வந்தேன். மக்களை ஆரோக்கியமாக வாழ வைக்க ஏதோ ஒரு வகையில் நான் உதவியாக இருக்கிறேன் என்று நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் இங்கு சென்ற பின்புதான் தெரிந்தது, அது அப்படியல்ல. அதை காட்டிலும் பெரிய ஒரு வரம் கடவுள் நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார். அதுதான் பழங்கள். அதை கொண்டு இன்னும் ஏராளமான மக்களை நம்மால் குணப்படுத்த முடியும் என்பதை உணர்ந்தேன். அதன் பின்பு இதுவரை நான் செய்ததைக் காட்டிலும் இன்னும் பெரிய காரியங்கள் நம்மால் செய்ய முடியும் என்பதை நான் நம்பினேன். அதன் பின்புதான் என்னுடைய வாழ்க்கையில் இயற்கை சார்ந்த நிறைய கற்றுக்கொள்ள முயற்சித்தேன்.
நீங்களும் உங்களை குணப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களை சுற்றியுள்ளவர்கள் எத்தனையோ பேர் ஆங்கில மருந்து மாத்திரைகளுக்கு அடிமையாக இருப்பார்கள். ஆங்கில மருத்துவம் அவர்களை கைவிட்டிருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வீடியோவையோ அல்லது இந்த தொலைபேசி எண்ணை, இந்த முகவரியை கொடுத்து ஒரு முறை போய் பார்க்கச் சொல்லுங்கள். அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கண்டடைவார்கள் என்று உறுதியுடன் சொல்கிறேன். இது நான் அவர்களுக்காக செய்யும் விளம்பரம் அல்ல. நல்ல இடங்களை மக்கள் தேடி போக வேண்டும், நல்ல செயல்களை செய்பவர்களை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னுடைய தனிப்பட்ட முயற்சி. நான் கண்ட பலனை நீங்களும் அடைய வேண்டும் என்ற ஒரு ஏக்கத்தோடு உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அங்கு சிகிச்சை எடுப்பவர்களுக்கு என்ன மாதிரியான உணவு முறைகள் கொடுக்கப்படுகிறது, என்ன கற்றுக்கொள்கிறார்கள், அந்த இடம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். தெரிந்து கொள்ளுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள், சென்று பயன்பெறுங்கள்.
பழங்களும் பலன்களும் இயற்கை மகாசக்தியின் அற்புதமான செயல்களை உற்று பார்த்தால் ஆச்சரியமாகவே இருக்கும். அறிந்து உணர்ந்தால் ஆனந்தம் பிறக்கும். இந்த பூமியில் பல ஆயிரம் உயிரினங்கள், ஒவ்வொன்றும் ஒருவிதம். ஒவ்வொன்றுக்கும் பல நல்ல விசேட திறமைகள் உண்டு. மனிதன் மிக அற்புதமான ஓர் இனம். இவனுக்கும் பல திறமைகள் உண்டு. செயற்கை திறமைகள் சேர சேர இயற்கை திறமைகள் அழிந்து வருகின்றன. விமானத்தில் பறப்பான், கடலுக்கு அடியில் பயணம் செல்வான். ஆனால் மரம் ஏறவும் மலை ஏறவும் மறந்துவிட்டான். நீச்சல் அடிப்பதும் பலருக்கு தெரியாது. உடம்புக்கும் முடியாது, நடப்பதும் குறைந்துவிட்டது. பல நோய்கள் வந்து படுக்கையே சிலருக்கு வாழ்க்கையாகிவிட்டது. நடைப்பிணம் போல பலர் இருந்து வருகிறார்கள். 300 வருடம் வாழ வேண்டிய மனிதன் 30 வயதிலேயே நோயாளியாகிவிட்டான். முட்டாளாகி ஏமாந்தி வருகிறான். எந்த மருத்துவமனையில் பார்த்தாலும் கூட்டமாக இருக்கிறார்கள். நோய் இல்லை என்று சொல்பவர்களும் சோம்பலாக சக்தி குறைந்து இருக்கிறார்கள். வாழ்க்கைக்கு உரிய உற்சாகம், மகிழ்ச்சி, ஆற்றல், திறமைகள் ஆகியன இல்லை. தீயவர்களும் குற்றவாளிகளும் பெருகி வருகிறார்கள். உலகத்திலும் பல பிரச்சனைகள் உருவாகி போட்டி, பொறாமை, சண்டை, சச்சரவுகள் என பூமியை கெடுத்து விஷங்களை டை ஆக்சைடு நிரப்புகிறான். காற்றை கெடுத்து கார்பன் அதிகமாகிறது. தண்ணீரை உறிஞ்சி எடுத்து செலவு செய்து மண்ணெல்லாம் மணல் பாலைவனம் ஆகிறது. கண்ணுக்கு எட்டிய இடமெல்லாம் காங்கிரீட் கட்டிடங்கள். உலக பொருளாதாரமே உருக்குலைந்து வருகிறது. உதவா பொருட்கள் உற்பத்தி பெருகி ஊதாரித்தனம் அதிகரித்து வருகிறது. மொத்தத்தில் மனித இனம் பெரும் சிக்கலில் இருக்கிறது. சீரழிவில் ஆரம்பித்து பேரழிவை நோக்கி போகிறது. உண்மையில் நாம் அழிவின் விளிம்பில்தான் இருக்கிறோம். ஆனால் யாரும் உணரவில்லை. இன்னும் 100 வருடத்திற்குள் பெரிய பெரிய அழிவுகள் வரும். இது போன்ற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உலகத்தை காக்க ஒரே வழிதான் இருக்கிறது. அதுதான் பழங்களை உண்பது. அதாவது கனிகளை மட்டுமே மனிதன் உண்டு வந்தால் எல்லாம் ஆனந்தமயமாக இருக்கும். கடவுள் கனிகளை படைத்து வழங்கினார். மனிதன் சமையலை படைத்தான், சாத்தானை படைத்தான் என்பார்கள். இவ்வாறு மனிதன் மற்ற பல உணவுகளைச் சாப்பிட்டு தன்னை கெடுத்துக் கொண்டான்.
தீயில் சமைத்து உண்பது, உப்பு சேர்ப்பது, பலவற்றை கலந்து உண்பது, பல நாள் வைத்து கெடுத்து உண்பது, பசிக்காமல் உண்பது போன்ற பல தவறுகள். சைவம் அமிசம் என்று இரண்டு வகையாக சொல்கிறோம். இது சரியல்ல. இதனை தாவர உணவு, மிருக உணவு என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் மனிதன் கனி உணவு உண்ண வேண்டியவன். அதாவது ஃப்ரூட்டேரியன் மேன் is fruitarian. மனித உடலுக்கு தேவையான எல்லா சத்துகளும் கனிகளிலும் கொட்டைகளிலும் இலைத்தழைகளிலும் காய்களிலும் தான் உள்ளது. இவற்றை சமைத்தாலும் பக்குவம் செய்தாலும் சத்துக்கள் போய்விடும். காய்களிலும் கூட எல்லா சத்தும் இல்லை. அரிசி, பருப்பு போன்ற மாவு பொருட்களில் ஆரோக்கியம் கிடைக்காது. கடைசியில் நோய்கள் வருவது உறுதி. சளி, கொழுப்பு, சர்க்கரை, அமிலம், வாயு என எல்லாம் உற்பத்தியாவது இதனால்தான்.
எமது இயற்கை மருத்துவ நிலையத்தில் 1976 முதல் பழங்களை முக்கிய உணவாக 90% கொடுத்து எல்லா நோய்களையும் குணமாக்கி வருகிறோம். சர்க்கரை வியாதி, ஆஸ்துமா, அல்சர் போன்ற அனைத்துக்கும் பழங்கள்தான். இதனை நம்பவே முடியாது, ஆச்சரியமாக இருக்கும். தேவையற்ற ஊளை சதைகள் வேகமாக குறையும், அறிவு தெளிவும் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். தம்பதிகளுக்கு சிறந்த குழந்தைகள் பிறக்கும். புற்றுநோய், இருதய நோய்களும் குணமாகிறது. பைபாஸ் சர்ஜரி செய்ய வேண்டிய நோயாளிகள் ஒரு மாதத்திலேயே மருதமலை படிகளில் ஏறி இறங்கி விடுவார்கள். இதனையெல்லாம் நேரில் பார்த்தால்தான் நம்ப முடியும். இந்த உலக அதிசயத்தை வந்து பாருங்கள். காலையில் 8:30 மணிக்கு வாருங்கள். எமது நிலையத்தில் உணவு முறை பின்வருமாறு. அளவு: காலை எழுந்தவுடன் தண்ணீர் அதிக குடிக்க வேண்டும். இதில் தேன் கலந்தும் குடிக்கலாம். காலை 7:00 மணிக்குள் சுக்கு, மல்லி, சீரக காஃபி அல்லது எலுமிச்சை ஜூஸ். காலை 8:30 மணிக்கு அருகம்புல் சாறு. மதியம் 11:30 மணிக்கு பழங்கள் மற்றும் சில காய்கள். அனைவரும் வரிசையாக கீழே உட்கார்ந்து டைனிங் ஹாலில் சாப்பிடுவார்கள். பன்னீர் திராட்சை, ஆரஞ்சு வகை, மாதுளை, பைனாப்பிள், பப்பாளி ஆகிய ஐந்தும் கட்டாயம் இருக்கும். எவ்வளவு வேண்டுமானாலும் பரிமாறப்படும். இதற்கு பின் கேரட், வெள்ளரி, தக்காளி, வெங்காயம் சிறிதளவு தரப்படும். இதற்கு பின்பு வேக வைத்த நீர்க்காய்கள் இதுவும் இருக்கும். இதற்கு பிறகு சுவையாக சமைத்த கீரை ஒரு வகை.
இதற்கு பிறகும் சாதம் சாப்பிட வயிற்றில் இடம் இருக்காது, மனதில் அவசியம் இருக்காது. நோயாளி விரும்பினால், அவசியம் என்று கருதினால் சிறிது சாதம் தரப்படும், அதுவும் 2 நாட்களுக்கு. மாலை 3 மணிக்கு பூசணி சாறு, வாழைத்தண்டு சாறு, தர்பூசணி, இளநீர், பைனாப்பிள் ஜூஸ் போன்ற ஏதாவது, அத்துடன் சில மூலிகை சாறுகள் அல்லது காய்கறி சூப். மாலை 5:30 மணிக்கு இரவு உணவு பரிமாறப்படும். இதுவும் மதியம் பழங்கள் தரப்படும். டிஃபன் சாதம் கிடையாது அல்லது மிக குறைவாக தரப்படும். சில நோயாளிகளின் உடலுக்கும் மனதிற்கும் நோய்க்கும் ஏற்ப சில நாள் உபவாச விரதம் வைக்கப்படும். அதாவது தினம் 5 வேளை ஜூஸ்கள் மட்டுமே தரப்படும்.
இந்த உபவாச விரதத்திலும் நோயாளிகள் சோர்வின்றி நன்றாகவே இருப்பார்கள். இதனையும் நம்புவது கடினம். சிலர் அதிக நாட்கள் தொடர்ந்து விரதம் இருப்பார்கள். சர்க்கரை வியாதிக்கு பழங்களையே தருவது நடைமுறை வழக்கம். ஆனால் இங்கு சில பெரியவர்களுக்கு இன்சுலினை ஒரே வாரத்தில் நிறுத்திவிட முடிகிறது. ஆஸ்துமாக்காரர்களுக்கு சளி கரைந்து கரைந்து வெளியேறிவிடுகிறது. ஆனால் இம்மாதிரி சிக்கலான விஷயங்களுக்கு இயற்கை மருத்துவரின் நேரடி மேற்பார்வையும் சிகிச்சை திட்டமும் தேவை. உணவே மருந்து, மருந்தே உணவு.
கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட். இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.